எங்களின் அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். என்னதான் காசு பணம் நாம எல்லோரும் வச்சிருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்முடைய பெரிய சந்தோஷமே அடங்கியிருக்கு. அதுவும் இயற்கையை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மனசுக்கு இன்னும் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எங்க வீட்டு தேவைக்காக மிளகாய் தூள் அரைப்பதற்காக கொஞ்சம் மிளகாய்களை மாடியில காய வச்சிருந்தோம். அந்த மிளகாயில இருந்து ஏதோ ஒரு வித ஜாடியில விழுந்து தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த செடியை பிடுங்கி ஒரு பெரிய குரோ பேக்ல தனியா வளர்க்க ஆரம்பிச்சோம். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு செடி நல்லா வளர்ந்து நிறைய மிளகாய்கள் காய்க்க தொடங்கிடுச்சு. எங்க வீட்டு சமையலுக்கு தேவையான பச்சை மிளகாய்களை இதுல இருந்து ஒரு இருபது தடவைக்கு மேல அறுவடை பண்ணிட்டோம். கடைசியா இந்த செடியிலிருந்து விதைகள் எடுப்பதற்காகவும் கொஞ்சம் பழங்கள் பறிப்பதற்காகவும் சில காய்கள் அப்படியே விட்டு வச்சிருந்தோம். எங்க வீட்டுல நாங்க இருபத்தாறு வருஷமா தொடர்ந்து மாடி தோட்டம் வச்சிருக்கோம். கடந்த எட்டு வருஷமா எங்க ஊர் ரோட்டுல நான் மரங்கள் நடவு செய்யறதால எங்க வீட்டு மாடி தோட்டத்தை பார்க்க எனக்கு நேரமே பத்தல. இப்பெல்லாம் என்னுடைய மனைவியும் என்னுடைய பொண்ணும் தான் மாடி தோட்டத்தை கவனமா பாத்துக்கிறாங்க. இயற்கை யாரிடமும் எதையும் எப்போதும் கேட்பதில்லை. ஆனால் நாம் கேட்காமலேயே நாம் பயன்பெறும் வகையில ஏதாவது ஒன்றை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். Thank you.